அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க ஹஸ்ரத்.
தெரிஞ்சுக்கலாம் ஹஸ்ரத், இன்ஷால்லா ஹஸ்ரத்.
இன்ஷா அல்லாஹ்.
தல்பீனா அப்படிங்கிற அது குறித்து ஒரு செய்தி. தல்பீனான்னு சொன்னால் என்ன? பால் பாயசம்னு சொல்லுவாங்க. அந்த பால் பாயசம் பொதுவாக அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த துக்கமான வீடுகளில் யாராவது இறந்து போய் துக்கமாக இருப்பாங்கள்ல, அது மாதிரி வீடுகளில் என்ன செய்வாங்கன்னா தல்பீனா செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லி அதுக்கு பிறகு தல்பீனா செஞ்சுருவாங்க. அதை வந்து ரொட்டியில் ஊற்றி அதை வந்து சாப்பிடுவாங்க. பால் பாயசத்தை வந்து இப்போ நம்ம வந்து ப்ரெட்டில் தொட்டு சாப்பிட்றோம்ல, அது மாதிரி செய்வாங்க. அந்த தல்பீனா குறித்து ஒரு செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். அத்தல்பீனா முஜம்மத்துன் லி ஃபுஆதில் மரீலி தத்ஹபு பி பவுதில் ஹுஸ்னி. அதாவது இந்த பாயசம் தல்பீனா இருக்குதே, அது வந்து நோயாளியினுடைய மனதிற்கு ஆறுதல் அளிக்கும், கவலைகளில் சிலவற்றை போக்கும் என அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க. இப்போ அந்த தல்பீனா அது வேற. ஆனால் இன்றைக்கும் அதே பேரில் சில பேர் தயாரிக்கிறாங்க, விற்பனை செய்கிறாங்க. ஆனால் நம்முடைய சகோதரர், நமக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் வந்து MMDA காலனியில் ஒரு இந்த தல்பீனாவை செய்கிறார். நம்முடைய சகோதரர் செய்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அதாவது தல்பீனா அப்படிங்கிறது செய்கிறாரு. அரை கிலோ 400 ரூபாய்க்கு தான் விற்பனை செய்கிறார். அதிகமான லாப நோக்கு இல்லாமல் பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே இது கிடைக்கணும், எல்லாரையுமே வந்து சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக இதை விற்பனை செய்கிறாரு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். 99080509767 அதில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லை, பல்வேறு தயாரிப்புகளை அவர் செய்துட்ருக்கிறார். அதாவது மூலிகை தேநீர் உட்பட பல்வேறு பொருட்களை அவர் தயார் செய்கிறார். அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
Share this to your friends and relatives.
மக்ஃபிரத்துஹு. Your friends and relatives.